To attract money, your mindset must change. Work alone is not இனஃப்னு சொல்லுவாங்க. எப்போவுமே இந்த பணம் மனநிலை சார்ந்து இயங்குது. ஸோ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது பணத்தை பெருக்கிறதுக்கு ஈஸியான அஞ்சு யுக்திகள் நீங்கள் இது வரைக்கும் தெரிஞ்சு கொள்ளாமல், இல்லை இந்த மணின்ற ஒரு ட்ரப்புக்குள்ளே இயங்கிட்டு இருக்கீங்கன்னா, பணத்துக்காக கெயின் அண்ட் கெயின் ஒர்க் போட்டுக்கிட்டு இந்த பணத்துக்கு பின்னுக்கே ஓடிட்டுருக்கீங்கன்னா, அது ஈஸியாக பெருக்கிறதுக்கான அஞ்சு யுக்திகளை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. முதலாவது, பணத்தை நீங்கள் நல்லா சேமிக்கணும். செலவே பண்ணாதீங்க. வர்ற காசெல்லாம் சேர்த்து சேர்த்து பூட்டி பூட்டி வச்சுக்கொள்ளுங்க. எப்பவுமே ஒரு கஞ்சனாக இருங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு கூட வாங்கி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு யாராவது ஹெல்ப் கேட்டால் கூட அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துடாதீங்க. நீங்கள் எடுத்து அப்படியே உங்களோட பெட்டிக்குள்ளே பொத்தி பொத்தி வச்சிருங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் பெருகிடும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை கேட்காதீங்க. ஏன்னா பணம் சேர்க்குற யுக்திகள் இது ஒருபோதும் வராது. ஆனால் எங்களுக்கு எப்பவுமே அதை தான் சொல்லி கொடுத்தாங்க. பணத்தை சேமிச்சு கொள்ளுங்க, பணத்தை ரொம்ப கஞ்சத்தனமாக செலவு பண்ணுங்க, அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்க. ஒரு காய்கறி வாங்க போனால் கூட ஒன்றுக்கு பத்து தடவை கேட்டு ஒரு நாலு ரூபா மிச்சம் பிடிச்சு இதெல்லாம் நீங்கள் பண்ண தேவையில்லை. அப்போ உண்மையிலேயே பணத்தை பெருக்கணும்னா முதலாவது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அந்த பணத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும், அவ்வளோதாங்க. அது என்னது, பணம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்ற சிஸ்டம் தெரிஞ்சுக்கொள்ளணும். இங்கே பேங்கிங் சிஸ்டம் இருக்குது. பணம் ஒரு தாள் அவங்களோட கையில் கொடுத்துருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ஒர்க் ஆகுது, உங்கள் கையில் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு தாள், இந்த தாள் ஒர்க் ஆகுது, இந்த சில்லற காசு ஒர்க் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அதோட பேங்கிங் சிஸ்டம் இருக்குது, ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இருக்குது. இதை தவிர நீங்கள் ஒரு வேலை ஒன்று பண்ணுறீங்க, மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பணம் எப்படி ஒர்க் ஆகுது, எங்கேருந்து இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த பணம்னு சொல்லப்படுற இந்த சக்தி வாய்ந்த அந்த தாளில் அப்படி என்னதான் இருக்குது? ஸோ இதை நான் எப்படி எனக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக் கொள்கிற அந்த நாலேஜை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஒருபோதும் பணத்தை உங்கள் கையில் தக்க வச்சுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு என்னென்னா ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்து அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ண நல்லா தெரியும். ஆனால் அந்த ஒரு லட்சமாக அஞ்சு லட்சம் மாற்றுறதுக்கான யுக்தியோ யுக்தியோ இல்லை அந்த ஒரு லட்சத்தை என்ன பண்ணணுன்றதோ இல்லை இந்த ஒரு லட்சம் ரூபா பணத்துக்கான சக்தி என்னதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதோட ஒரிஜினல் வேல்யூ என்னன்றது தெரியாது. உண்மையிலேயே பணத்துக்கான வேல்யூ வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னுக்கு தெரிகிற அந்த காசு மட்டும் இல்லை. இப்போ ஒரு விதை ஒன்று நாங்கள் கிட்ட கொடுத்துட்றேன். அந்த விதையோட வேல்யூ என்னன்னு கேட்டால் வெறுமனே அந்த கைக்குள்ளே அடங்குற அந்த விதை மட்டும் இல்லை, அதோட வேல்யூ. அதோட வேல்யூ என்னது? மிகப்பெரிய அடர்ந்த மரம், அதான் அந்த வீடியோ விதையோட வேல்யூ. அது போல் இந்த பணத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் வெறுமனே ஓ இது பத்தாயிரம், இது இருபதாயிரம் அவ்வளோதான் பார்க்குறீங்க. அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த தன்மையை, அந்த பணத்தோட உண்மையான மதிப்பை நீங்கள் ஒரு நாளும் பார்க்கறது இல்லை. அப்போ முதல் இந்த பணம் எப்படி ஒர்க் பண்ணுது என்றது, அதாவது பணத்தை பற்றியே தெரிஞ்சு கொள்கிறது தான் உங்கள் கையில் நிறைய பணத்தை கொண்டு வரும். இப்போ ரெண்டாவது என்ன விஷயம்னா, பணத்தை முதலிடுறதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். நம்ம பணத்தை செலவிடுறதை பற்றி பேசுகிறதே தவிர பணத்தை சேமிக்கணும்னு எங்களுக்கு எங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், எங்களோட வெல்விஷஸாக இருக்கலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் யாருமே பணத்தை முதல்றதை பற்றி சொல்லிக் கொடுக்கல. அப்படி சொல்லிக் கொடுத்தா கூட அது மேக்ஸிமம் ஒரு கோல்டுலேயோ இல்லைண்டா ஒரு லேண்டில் இல்லை ஒரு வீடில் தான் இருக்கும். அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்ச பணத்தை முதலிடுற சிஸ்டம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஃபிக்ஸ்ட் டிபாசிட் இல்லையா? அதை தாண்டி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இது மூணுமே ரொம்ப மினிமமான பணத்தை முதலிடுறவே. இதில் இருந்து எங்களுக்கு பெரிய லாபங்களோ இல்லை பெரிய சாதனைகளோ நாங்கள் பண்ணிக்கொள்ள முடியாது. அப்போ உண்மையிலேயே எங்கே முதலிடணும்? அந்த முதலீட்டில் அது நான் முதலீடுன்றாலே அது ஒரு ரிஸ்க் தான். அது எங்களோட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் ஆகும். வேலை சம்வேல அந்த பணம் எங்கள் கையில் அதிகளவான பணத்தை கொண்டு வரும், இல்லை இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். அப்போ அதை பற்றிய நாலேஜை எடுத்துக்கொண்டு சரியான வகையில் நீங்கள் பணத்தை முதலிடும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு மல்டிப்ளை ஆக வரும். அப்போ அரைகுறை நாலேஜோட போய் நீங்கள் ஒன்றில் முதலிடும் போது அது உங்களை ஃபெயிலியர் பர்சனாக மாற்றி விட்டுரும். ஸோ பணத்தை பற்றி தெரிஞ்சுக்கொண்டு பணத்தை முதலிடுறதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு அதில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அது உங்களுக்கு அதிகளவான பணத்தை கொண்டு வரும். மூணாவது விஷயம், அதாவது பணத்தை பெருக்கிறதுக்கான மூணாவது யுக்தி என்னென்னா, தூங்கும் போதும் பணத்தை உருவாக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு மந்த்லி ஒரு சேலரி கிடைக்குதுன்னா இதெல்லாம் பணத்தை சம்பாதிக்கிற முறை. இது பணத்தை உருவாக்குறேன்னு கூட நம்ம சொல்ல மாட்டோம், இது சம்பாதிக்கிறீங்க, வெறும் சேலரி ஸ்கீம் மாத்திரம்தான் அது. அப்போ இதை நம்ம ஈவன் பணத்தை ஓன் பண்ணுற மெத்தட்லேயே நான் இதை கொண்டு வர்றது இல்லை. அது வெறும் சேலரி, நீங்கள் அதுக்குரிய டைமை கொடுக்குறீங்க. ஸோ அது என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒரு பணத்தை கொடுக்குது. இங்கே உண்மையிலேயே பணத்தை உருவாக்கணும்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ட்ரிப் பண்ண போகிறீங்க, ட்ரிப் பண்ணி போயிட்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டை பார்க்குறீங்க, உங்கள் ஒரு அமௌண்ட் கூடி இருக்குதுன்னா அதுதான் கரெக்டானவே. நீங்கள் நைட்டு படுத்து தூங்குறீங்க, காலையில் எழும்ப பார்க்குறீங்க, உங்களுக்கு சம்வேல நீங்கள் பண்ணதில் ஆன்லைன் ப்ராடக்ட் ஒன்று சேல் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் தூங்கும்போது கூட அந்த பணம் உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி சிஸ்டம் ஒன்றை க்ரியேட் பண்ணிட்டீங்க. நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, ஏதோ ஒரு வேலை ஒன்று பண்ணிட்டீங்க, பட் இங்கே உங்களுக்கு பணம் ஒர்க் ஆகிட்டு இருக்குதுன்னா ஸோ நீங்கள் கரெக்டாக இந்த பணத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ சில பேர் இருக்காங்க, சில பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த பிஸ்னஸை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, அது சம்மந்தமாக ஒர்க் கொடுப்பாங்க, அதில் அவங்க சம்பாத்தியம் எடுத்துக்கொள்கிறாங்கன்னா அவங்க உண்மையாகவே பிஸ்னஸ் பர்சன் கிடையாது. அவங்களும் ஸ்டில் ஒரு ஒர்க்கராக தான் அங்கே இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு பிஸ்னஸ் என்னென்னா நீங்கள் இல்லாதப்போ அந்த பிஸ்னஸ் அங்கே ரன் ஆகணும். இங்கே இருக்கிற பல பேர் சார் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா நீங்கள் ஆக்சுவலாக பிஸ்னஸ் பண்ணல, நீங்கள் ஒரு ஒர்க்கராக இருக்கீங்க. என்ன அந்த ஒர்க்கை நீங்கள் ஓன் பண்ணியிருக்கீங்க, அவ்வளவுதான். யாருக்கும் கீழே ஒர்க் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு கீழே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே தவிர நீங்கள் யாருமே பிஸ்னஸ் பர்சனாக இல்லை. அப்போ ஒரு ஒரு முதலாளி ஒரு பிஸ்னஸ் பர்சனுக்கான மைண்ட் செட்டுகளோ இல்லை அவங்களுக்கான நடவடிக்கைகள் நான் உங்களை பார்த்ததில்லை. அப்புறம் செஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களோட மனநிலையை சேஞ்ச் பண்ணி நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ளணும்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு அவங்க ஒரு சும்மா வீட்டில் இருந்தால் கூட அவங்களோட வேலை கரெக்டாக நடக்கும்ன்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், இப்போ தான் நீங்கள் உண்மையிலேயே ஒரு பிஸ்னஸ் பர்சனாக மாறி இருக்கீங்க. ஒரு பிஸ்னஸ் பர்சன் அப்படி தான் இருப்பான். அவன் மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவான். இதை விட பெட்டர் ஒரு ஒரு பிஸ்னஸ் பர்சன்னா வீக்லியே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவான்.
மற்றபடி அவனோட பிஸ்னஸ் நடக்கிற நாட்டிலேயே சில நேரங்கள் அவன் இருக்க மாட்டான். அப்படிப்பட்டவனை தான் ஒரு பிஸ்னஸ் பர்சன் சொல்லுவோம். அப்ப அதாவது நீங்கள் தூங்கும் போதும், that means நீங்கள் அந்த பிஸ்னஸுக்கு எதுவுமே பண்ணலைன்னா கூட, இல்லை நீங்கள் அங்கே உங்களோட ப்ரெசன்ஸை வச்சு கொள்ளலைன்னா கூட, அது உங்களுக்கு பணத்தை கொடுக்குதா இருந்தால், ஸோ நீங்கள் சரியான வகையில் இந்த பணக்க பணத்தை பெருக்கிற யுக்தி ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிங்கன்னு அர்த்தம். ஸோ நாலாவது வழி என்னென்னா, ஒரு வழியை மட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது ஒன்று பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை ஒரு ஒர்க்கில் இருக்கிறது, இல்லை அந்த ஒர்க்கை ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம வந்து ரியல் எஸ்டேட்லேயோ இல்லைன்னா கிரிப்டோவிலையோ ஏதோ ஒன்று போட்டு அதையே பார்த்துட்டு இருக்கிறது. எனக்கு எப்படா காசு வரும், எப்படா காசு வரும். ஒரு பிஸ்னஸ் பர்சன் அதை பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு வழியை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருக்காம இரண்டு மூன்று வழிகளை உருவாக்குறது. நீங்கள் வாடகைக்கு ஒரு இடத்த விட்டுருக்கீங்க, ஒரு சிலங்களை கார் ரெண்டலுக்கு விட்டுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறீங்க, கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களும் வச்சுருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு வழியை மட்டும் பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அங்கே நீங்கள் சும்மா இருக்க இருக்க எப்படா அந்த காசு வந்துச்சுன்னே தெரியாமல் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த பணம் ஏறிட்டே இருக்கும். இது எதுக்கு வந்துச்சு, இது எதுக்கு போகுது, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு வழியை உருவாக்குறது தான் உங்களுக்கு பணத்தை பெருக்கும். வெறும் ஒரு வழியை மட்டுமே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எப்படா வரும் எப்படா வரும்னு அஃபர்மேஷன்ஸும் கிராட்டிடியூடும் சொல்லிட்டு பிரபஞ்சத்தை கெஞ்சிட்டு இருக்கிறவன் பிஸ்னஸ் பர்சன் கிடையாது. அவன் எல்லா வழியையும் ஓப்பன் பண்ணி இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய கதவுகளை திறந்து விடுறவன் தான் இந்த பணத்தை பெருக்கிற யுக்திகளை கரெக்டாக தெரிஞ்சு கொண்டவன் நான் சொல்லுவேன். அஞ்சாவது வழி பண அலுவரிசையை தெரிஞ்சு கொள்வது. இங்கே நிறைய பேர் வீடு கட்டணும்னு செஷனுக்கு வருவாங்க, கார் வாங்கணும்னு வருவாங்க. அதில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது த மணி ஃப்ரீக்வன்சின்ற செஷன் மட்டும்தான். ஏன்னா அதுதான் உங்களுக்கு இந்த பணம் எப்படி ஒர்க் ஆகுது, பணத்தில் எங்கே முதலிடுறது, தூங்கும் போதும் பணத்தை எப்படி உருவாக்குறது, நிறைய மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி கொண்டு வர்றன்றதை தெரிஞ்சுக்கொள்கிறது தான் அந்த மணி ஃப்ரீக்வன்சி செஷன். அந்த செஷன் என்னென்னா, பணத்தை பௌதீக பொருளாக பார்க்கும் வரை உங்களால் அதை வாழ்வில் ஈர்த்து கொள்ளவே முடியாது. அளவுக்கு அதிகமான பணத்தை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்றால் பணத்தை சக்தி வடிவில் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சக்தி வடிவில் எப்படா பார்க்கறதுன்றது தான் அங்கே படிப்பீங்க. அப்போ பண அலைவரிசையை தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பணம் ஈஸியாக பெருக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் பணம் உங்களுக்காக வேலை செய்யும். நீங்கள் பணத்துக்காக இழுந்து இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய வகைகளில் உங்களுக்கு புதிய தாட் ப்ராசஸை கொண்டு வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது ஆலோசனைகள் தேவைப்படுதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கண்டெக்ட் பண்ணுங்கள். ஹெசிடேட் பண்ணாமல் நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்கள். நானே உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்குறேன், உங்களுக்கான டவுட்ஸ்களை கிளியர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Be a Magnet மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.